Hello Viva, Chinna Marumagal new promo. மலர் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே வந்து வெளியே போகலாமா அப்படின்னு உங்கள் ஹஸ்பண்ட் கேட்டதும் சரி போகலாம் அப்படின்வாங்க. வெளியே வந்ததும் தமிழ் இது மாதிரி அவர் என்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாருன்னு மலர் சொல்கிறாங்க. அக்கா சந்தோஷமான விஷயம் தானே? ஆமாம், இப்போ வந்து அவர் என்னை கூட்டிகிட்டு போகிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீ கவலைப்படாதீங்க அக்கா, எல்லாம் உங்கள் வாழ்க்கை சரியாகும் அப்படின்றாங்க. அப்புறம் மலரை போகலாமா அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டதும் சரி போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போயிட்டு வாங்க அக்கான்னுவாங்க. அப்புறம் பைக்கில் வந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ எங்கே அப்படின்றாங்க. என்ன விஷயம்? இல்லை ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறீங்க, ஒரு மாதிரி இருக்குது, ஃபஸ்ட் டைம் வண்டியில், சரி இதை பிடிச்சிக்கோ அப்படின்வாங்க. அப்புறம் பிடிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் புது மாற்றமாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க மலர் இருந்துட்டு. அப்புறம் மல்லிகை கடையில் நிப்பாட்டி அதுக்கப்புறம் பூவெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களையும் பூ வச்சு விட்டு அப்புறம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. மலருக்கு சந்தோஷமா இருக்குது. சரி ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன்ட்டு எடுத்த ஃபோட்டோ எல்லாம் வந்து தமிழ் காமிச்சு வச்சுட்டு தமிழ் கால் பண்ணுறாங்க. நீ சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு அடுத்து என்ன பண்ணும், அடுத்து அக்கா வந்து ரங்கராட்டத்தில் உட்கார வைக்கணும் அப்படின்றாங்க. அது எங்கே இருக்குது? அது அங்கே தான் டவுனில் இருக்கும். அதெல்லாம் உட்கார வச்சு நீங்கள் சந்தோஷப்படுத்தணும் அக்கா வந்தாங்க. சரி ஓகேன்றாங்க. தமிழ் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.